வந்ததுன்னா கூட பொறுத்து கொள்வாங்க. சரி விடு, எல்லாரும் நீ யாரும் செய்யாத தப்பியா நீ செஞ்சுட்ட, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பரலோகத்தை பொறுத்த வரைக்கும் பொய் சத்தியம் என்பது தேவனால் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு காரியம். ஏன்னா அவரே சத்தியமா இருக்கிறார். அவர் பொறு ஒருபோதும் உங்களுடைய பொய் சத்தியத்தை பொறுத்து கொள்வதில்லை. நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்கள் நீதியாக நடந்து கொள்ளணும், தேவையில்லாம பொய் சொல்லக்கூடாது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். ஆமா நடந்துச்சா நடந்துச்சு, இல்லையா இல்ல, பாத்தியா பார்த்தேன், பார்க்கலையா பார்க்கல, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்க. சத்தியமா பார்த்தேன், சத்தியமா செஞ்சேன், சத்தியமா போனேன், இது கூட சத்தியம் தேவை கிடையாது, இதுதான் நடந்தது அப்படின்னு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். அதற்கு மிஞ்சி எதனா சொன்னா அது வந்து தீமையினால் உண்டாயிருக்கும், இது பாவத்துல போய் முடியும். அடுத்து முப்பத்தெட்டாம் வசனம், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு சொல்லி மோசே நியாயப்பிரமாணம் அப்படிதான் சொல்லுது இல்லையா? ஒருத்தன் கண்ணை குத்துனா நீ அவன் கண்ணை திருப்பி குத்து, ஒருத்தன் பல்ல உடைச்சா அவன் பல்ல திருப்பி உடைக்கணும், இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா கிறிஸ்து என்ன சொல்றாரு? நீ தீமையோட எதிர்த்து நிக்கவே நிக்காத, தீமையோட எதிர்த்து நிக்க வேணாம். ஒரு பொல்லாதவனா இருக்கிறான்னு தெரிந்தாலே அவனுக்கு முன்னா முன்னாடி போய் நிக்க தேவையில்ல, அவன்கிட்ட போக தேவையில்ல. சுவிசேஷங்கள்ல பல இடத்துல பாக்குறோம், இயேசுவை கொலை செய்யும்படியா வகை பார்த்து அவரை வரு வருவாங்க கிட்ட. ஆனா என்ன பண்ண முடியாது, அவரை தேட முடியாது. ஏன்னா அந்த இடத்துல இருந்து அவர் விலகி போயிடுவாரு. என்ன பண்ணுவாரு? பொல்லாதவர்களின் கண்களுக்கு முன்பதாக நிற்காமல், அவர்களோடு எதிர்த்து பேசி கொண்டு இருக்காம, எந்த டைம்ல எப்படி நடந்துக்கணுமோ ஞானமாய் நடந்து கொள்வார். பேச வேண்டிய இடத்துல பேசுவாரு, பேசக்கூடாது அப்படின்ற இடத்துல அவர் அந்த இடத்துல நிக்க மாட்டாரு, அங்கிருந்து காணாம போயிடுவாரு. அதுபோல இன்றைக்கு நாம கூட இப்படிப்பட்ட சூழ்நிலையை சில நேரங்கள்ல சந்திக்கிறோம். நமக்கு எதிர்த்து வருவாங்க பல பேர். ஏன்னா நம்மளை முகாந்திரம் இல்லாமல் பகைக்கிற ஜனம் இங்க இருக்கிறது இல்லையா? பொல்லாத ஜனம் நம்மை பகைக்கும், பொல்லாத மனிதர்கள் நமக்கு எதிர்த்து நிற்கலாம். அப்படி நிற்கும் போது அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? விலகி போயிட்டே இருக்கணும். அவங்களுக்கு பதில் சொல்லி அவங்களை எதிர்த்து பேசிட்டு இருந்தோம்னா அந்த இடத்துல நமக்கு கர்த்தர் நம்மோடு கூட இருக்க மாட்டார். தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். அது தீமைன்னு தெரிஞ்சு போச்சு, அது கூட நம்ம போய் எதிர்த்து நின்று என்ன பிரயோஜனம்? நம்ம அங்கிருந்து போயிட்டே இருக்கணும். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் கொடு.
நம்ம யாராவது கன்னத்துல ஒரு அடி அடிச்சுட்டா நம்ம சும்மா இருப்போமா? ஐயோ என்னையா நீ அடிச்ச அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போயிடுவோம் இல்லையா? ஒரு கன்னத்துல நம்மளை அடிச்சாங்கன்னு சொன்னா நம்ம திரும்ப பத்து வாட்டி அவங்கள அடிச்சிருவோம். என்ன சொல்றாரு? அடி வாங்கினியா, ஒரு கன்னத்துல காமிச்சு அடி வாங்கினியா, ரெண்டாவது கன்னத்தையும் திருப்பி கொடு. இது கஷ்டமான காரியம் இல்லையா? இயேசு சொல்ற கற்பனைகள்லாம் ரொம்ப கஷ்டமான காரியங்கள் தான். ஆனா அவரே இதெல்லாம் செய்தும் நமக்கு காட்டியிருக்கிறார். முடியும், இதெல்லாம் நம்மளாலையும் செய்ய முடியும்னு சொல்லி அவர் நமக்கு செய்தும் காட்டியிருக்கிறார். மார்க்கு பதினாலாம் அதிகாரம் அறுபத்தி ஐந்தாம் வசனத்துல அவர் என்ன பண்ணாங்க? சிலுவைக்கு கூட்டிட்டு போகும்போது அவரை கன்னத்துல அறைந்தார்கள். அப்போ நம்ம அவர் வந்து என்ன பண்ணல, திரும்ப அவங்கள அடிக்கல, திரும்ப ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்கல. அவர் அமைதியா இருந்தாரு. கன்னத்துல அறைந்தாங்க, முகத்துல துப்புனாங்க, தலையில கொட்டுனாங்க, எவ்வளோ அவரை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தினாங்க. ஆனாலும் எல்லாவற்றையும் அவர் சகித்து கொண்டு பொறுமையோடு இருந்தார். எதுக்காக? அவர் நம்ம மேல வச்ச அன்பினால. எதுக்காக அவர் எல்லாத்தையும் சகித்தார்? நம்ம மேல வச்ச அன்புனால மட்டும்தான். அப்போ நம்மள ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தையும் திருப்பி கொடுன்னு சொல்றாருன்னு சொன்னா, அப்போ நம்ம யார் மேல அன்பா இருக்கணும்? நம்ம மேல ஒருத்தர் அன்பா இருந்து நமக்காக சிலுவையில போனார்ல, அவருடைய அன்பை நினைவு கூர்ந்து, சரி நீ என்ன அடிச்சியா, இன்னொரு கன்னத்துலயும் அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடணும். அவன் வந்து அவனே நொந்துடுவான், என்னடா இவன் ஒரு கன்னத்துல அரைஞ்சா இன்னொரு கன்னத்தையும் காட்டுறானேன்னு சொல்லி அவன் நொந்து போய் திரும்ப போயிடுவான்.